வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வத்தல்மலை அடிவாரத்துக்கு வந்திருக்கோம். அருவி சத்தம் கேட்குது பாருங்கள். விசேஷம் நல்லா இருக்குது, வந்து பாருங்கள். பூவெல்லாம் மறு பூத்துனுக்குது, மலை மேகங்கள் சூழ்ந்திருக்குது. எடுத்து பாருங்கள். இருங்க காமிக்கிறேன். சில அருவி சத்தம் கேட்குது. அருவி சத்தம் கேட்குது பாருங்கள், எப்படி சவுண்டு. போன வருஷம் மழையே இல்லை, இந்த வருஷம் முன்னாடியே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா தண்ணி வருது பாருங்கள். அருவி சத்தம் கேட்குது பாருங்கள். மினி ஊட்டி என்றும் அழைக்கப்படும் வத்தல் மலை அருவி சத்தம் கேட்குது பாருங்க எப்படி. பறக்குது மலை வர பறக்குது, வீசி அடிக்குது காத்து. என் யூடியூப் சேனலில் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு இடம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.